ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேனக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேனக்கிழங்கை க்ளீன் பண்ணுறதுக்கு தேங்காய் எடுத்து நான் கையில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிறேன். எதுக்காகனா நம்ம சேனக்கிழங்கு க்ளீன் பண்ணும்போது ஒரு சிலருக்கு அரிப்பு மாதிரி வரும். ஸோ அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம தேங்காய் எண்ணெயை வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மேல் தோலெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம கத்தியை வச்சு தோலெல்லாம் ஃபஸ்ட்டு சீவி எடுத்துடலாம். இப்போது இந்த சேனக்கிழங்கை நம்ம தோல் ஃபுல்லாக சீவியாச்சு. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான சைஸ்க்கு கட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து பாயில் பண்ணிடலாம். இது வேக வைக்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கூட மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒரு முக்கால் பாகம் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து நம்ம சுத்தமாக வடிகட்டிடணும். புளி எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது ஒரு மாதிரி நமைச்சல் மாதிரி இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் புளி சேர்த்து வேக வைக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு கப்பு, பூண்டு ஒரு 10 பல், சின்ன வெங்காயம் ஒரு 10, கருவேப்பிலை, சோம்பு ஒரு ஸ்பூன், குருமிளகு, அதுக்கப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா ஒரு மாதிரி பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்க கூடாது. இந்த மாதிரி பரபரன்னு அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம கிழங்கு வந்து வெந்துடுச்சு. இந்த மாதிரி முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடித்து எடுத்துடலாம். இப்போ இந்த வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டு நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துடலாம். தண்ணி விடாமல் அரைக்கணும். பரபரன்னு ஒரு அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் வரமிளகாய் தூள், அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வணக்கி விட்டுறலாம். இப்போ இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா வந்து எண்ணெயில் வந்து கருகாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்கையும் சேர்த்திக்கலாம். இந்த மசாலாவில் சேர்த்திட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா பெரட்டுங்க. இந்த மாதிரி பொறுமையாக பெரட்டி எல்லா பக்கமும் அந்த மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா அந்த கிழங்குல உப்பு காரமெல்லாம் பிடிச்சி நல்லா சுவையாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த சேலங்கிழங்கு வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த மாதிரி டேஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.